சொந்தங்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. நான் சாப்பிட்டேன். நல்லா அரைக்கீரை வாங்கினேன். அரைக்கீரையை வாங்கி நல்லா ரெண்டு வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம் பத்து வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, இவ்வளோன்னு புளி போட்டு கீரையெல்லாம் நல்லா ஆஞ்சு அலசிட்டு என்ன பண்ணேன், அப்படியே இதில் போட்டேன். சட்டியில் போட்டு அப்படியே நல்லா வேக விட்டு ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக விட்டேன். நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் அது நல்லா வெந்துருச்சு. வெந்த பிறகு அதை இறக்கி மிக்சியில் ஆற விட்டு அந்த கீரையை மிக்சியில் போட்டு ஜர்ருன்னு அரைச்சேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டேன். உப்பு அதிகமாக சேர்க்காதீங்கப்பா. உப்பு அதிகமாக சேர்த்தா உப்பு சத்து வருதான் நிறையா. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது, நல்லா மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு எடுத்து போட்டு நல்லா சோறை கொஞ்சமாக போட்டு கீரை அள்ளி பிணைஞ்சு சாப்பிடுங்க. உடம்புல உள்ள கெட்ட நீரெல்லாம் போயிடும், கொழுப்பு சத்தெல்லாம் குறைஞ்சிரும். பத்து ரூபா தான் கீரை. வீட்டில் வெங்காயம் இருக்கும், தக்காளி இருக்கும், எல்லாமே இருக்கும். அதில் ரெண்டு ரெண்டாக உரித்து போட்டிங்கன்னா மிக்சியில் போட்டு கடைஞ்சிட்டிங்கன்னா வெரி சூப்பரோ சூப்பராக இருக்கும் சாப்பாடு. சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த அரைக்கீரையை சாப்பிடுங்க, பாலாக்கீரை சாப்பிடுங்க. முருங்கைக்கீரையை நல்லா நீங்கள் பொரிக்கவே வைக்கவோ கஷ்டமாக இருக்கா, நல்லா அப்படியே முழுசாகவே கழுவுங்க. தண்டு கிண்டு எல்லாத்தையும் குச்சியோடு கழுவுங்க. கழுவிட்டு அதை எடுத்து அப்படியே எடுத்து சட்டிக்குள்ளே போட்டு ரெண்டு சீரகம், சிறு சின்ன சீரகம், ரெண்டு ஒரு தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூடு இந்த மாதிரி போட்டு நல்லா வேக விடுங்க. ஒரு சொம்பு தண்ணி வர வைங்க. வர வச்சு அதையும் குடிங்க. உப்பு சத்து எதாக இருந்தாலும் போயிடும். சரிங்களா? என்ன சொல்கிறது, அப்புறம் இன்றைக்கி எங்கள் வீட்டில் அதான்ப்பா கீரை கடைஞ்சி வச்சுருக்கேன். இனிமேல் சிலிண்டர்லாம் ரெடி பண்ணணும்னு இருக்கேன். சிலிண்டர் ரெடி பண்ணணும். இந்த அடுப்பை போய் கடையில் கொடுத்து இந்த டீப்பு வாங்கணும். அதுக்கப்புறம் இந்த இது இது இருந்துச்சு, தேடி பார்த்தேன், இருந்துருச்சு நல்ல வேலைக்கு. ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலைக்கு காசெல்லாம் நம்ம வந்து தேவையில்லாமல் செலவு பண்ணக்கூடாது. அதனால் வந்து அது இருக்குது. நல்ல வேலைக்கு இல்லையே என்னடா செய்ய போகிறோம்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். கடந்துச்சு, எடுத்துட்டேன். என்னடா உத்து உத்து பார்க்குறான்னு பார்க்குறீங்களா? நம்பர் தெரியலை, அதனால தான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் எத்தனை மணி நிமிஷம் ஓடுதுண்டு. சரிங்களா? நம்ம கறி மீன் அது இது எடுக்கிறத விட இந்த கீரையும் வாரத்தில் டெய்லியும் கூட சேருங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது ஒரு நம்ம வேறு குழம்பு வைக்காமலே இந்த கீரையை லவக்குன்னு பிச்சு போட்டு வேக விட்டு அப்படியே கடைஞ்சி சாப்பிடுங்களேன். வயிறு அவ்வளோ குளு குளுன்னு இருக்கும். வயிற்றுல உள்ள கிருமி பூச்சியெல்லாம் வெளியேறிடும். ரொம்ப நல்லா இருக்குப்பா. சரிங்களா?
ஆனால் அந்த கீரை வந்து வாங்கி கொடுத்து ஒருத்தவங்கள்ட்ட செய்ய கொடுத்து வாங்கி சாப்பிட்டேன். இந்த பாருங்கள் அந்த கீரையை. பேக் கேமரா போட்டால் திருப்பி அதை எனக்கு எனக்கு எடுக்க தெரியாது. ம இது என்னடா மருதாணியான்னு கேட்காதீங்க. அதான் அரைக்கீரை. அரைக்கீரையை போட்டு கடைஞ்சி வச்சுருக்கேன். நீங்களும் அது மாதிரி சாப்பிடுங்க, சரிங்களா? பாய்.